ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசியின் குணநலன்கள். ரிஷபராசியினர் நம்பிக்கைக்கு உரியவர்கள், யதார்த்தமானவர்கள், சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள், எளிமையான மற்றும் அமைதியான வாழ்க்கையை விரும்புபவர்கள். ஆனால் மறுபுறம் உணர்ச்சிவசப்படக்கூடியவர்கள், விசுவாசமானவர்கள், பழமைவாதிகள் மற்றும் அகங்காரம் உடையவர்களாக இருப்பார்கள். ரிஷபராசியின் சிறப்புகள். இரண்டாவது ராசியான ரிஷபம் ஒரு நிலம் சார்ந்த ராசியாகும். இவர்கள் அடிப்படையில் யதார்த்தமானவர்கள். தனது சுதந்திரத்தை தேடி பூமியில் தனியாக அலைந்து திரிவார்கள். பண்புகள். ரிஷபராசியினர் ஆழ்ந்த அக்கறையுள்ளவர்கள் மற்றும் புத்திசாலிகள். குறிப்பாக பண விஷயத்தில் சம்பாதிப்பது, சேமிப்பது மற்றும் முதலீடு செய்வதற்கான தெளிவான திட்டத்தை கொண்டுள்ளவர்கள். கிரகநிலை. ரிஷபத்தின் கிரகம் என்ன? சுக்கிரனால் ஆளப்படும் ரிஷபராசியினர் காதல் மற்றும் அழகால் ஈர்க்கப்படுவார்கள். இயற்கையான அழகையும் இணக்கமான மற்றும் அமைதியான உறவுகளை விரும்புவார்கள். அமைதியை விரும்பும் இவர்கள் வாழ்க்கையில் சிறிய விஷயங்களை கூட மனதார பாராட்டுவார்கள். ரிஷபராசியின் குணங்கள். எதிர்மறையான எண்ணம் கொண்டவர்கள், யதார்த்தமானவர்கள் மற்றும் நேர்மறையானவர்கள். பாதுகாப்பான விஷயத்தில் பாதுகாப்பான வளையத்தில் இருக்க விரும்புவார்கள். ஆபத்தான முயற்சிகளை எடுக்க விரும்பாதவர்கள், ஆதரவானவர்கள், தயவானவர்கள் மற்றும் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். இவர்களது உயர்வு வாழ்க்கையில் ஒரு முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ரிஷபராசியின் பற்றிய 10 உண்மைகள். ரிஷபராசியினர் தேதிகள் ஏப்ரல் 20 முதல் மே 20 வரை பிறந்தவர்கள். ரிஷபத்தின் தன்மை சகிப்புத்தன்மை, விவேகம், உறுதித்தன்மை. ரிஷபத்தின் குணங்கள் ஞானம், விசுவாசம். ரிஷபத்தின் எதிர்மறை பண்புகள் சோம்பல், பிடிவாதம். ரிஷபராசியின் ரத்தினங்கள் எமரால்ட், அக்வாமரின். ரிஷபத்தின் கிரகம் சுக்கிரன். ரிஷபத்தின் அடையாளம் பூமி. நிறம் பச்சை. உலோகம் தாமிரம். பண்புகள். தங்கள் கருத்தில் பிடிவாதமாகவும் தீர்மானமாகவும் இருப்பார்கள். ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். தொழில் திறமை வாய்ந்தவர்கள். எடுத்த வேலையை முடிக்காமல் பின்வாங்க மாட்டார்கள். தொழிலில் வெற்றி பெற கடினமாக உழைப்பார்கள். சிறந்த நண்பர்களை உருவாக்கிக்கொள்வார்கள். தங்கள் வாழ்வில் பிரச்சனைகள் இருந்தாலும் தங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு எப்பொழுதும் ஆதரவாக இருப்பார்கள். கடினமான மற்றும் சாதகமற்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்ள விரும்பாதவர்கள். கடின உழைப்பாளிகள். ரிஷபத்தின் நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகள். ரிஷபராசியினர் வாழ்க்கை மற்றும் அன்பின் அனைத்து அம்சங்களை தெரிந்து கொண்டு சிறந்த உறவை உருவாக்க உதவுங்கள். ரிஷபத்தின் 5 மிகப்பெரிய நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகளை பார்ப்போம். ரிஷபத்தின் நேர்மறை பண்புகள்: தாராள மனமுடையவர்கள், புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், 3 கருத்துடையவர்கள், 4 பணிவானவர்கள், 5 அமைதியானவர்கள். ரிஷபத்தின் எதிர்மறை பண்புகள்: 1 பொறாமையுடையவர்கள், 2 சோம்பேறிகள், 3 பிடிவாதமானவர்கள், 4 பொருட்களின் ஆர்வமுள்ளவர்கள், தற்சார்பு உடையவர்கள். ரிஷபராசி பெண்கள். ரிஷபராசி பெண்கள் உணர்ச்சி ரீதியாக வலுவானவர்கள், சுயமுடிவு எடுக்கக்கூடியவர்கள், உண்மையானவர்கள், மிகவும் நம்பகமானவர்கள் மற்றும் தங்கள் நிலையிலிருந்து மாறாதவர்கள், புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பதில் வல்லவர்கள். ரிஷபராசியின் ஆண்கள். ரிஷபராசி ஆண்கள் அன்பானவர்கள் மற்றும் அருமையாக பழகக்கூடியவர்கள். முடிவுகளை சிந்தித்து எடுப்பவர்கள். விரைவாக உறவுக்குள் செல்ல மாட்டார்கள். அதே சமயம் தங்கள் உறவுகளுக்காக நேரம் செலுத்த தவறமாட்டார்கள். அமைதியான உறுதியான கருத்துக்கள் கொண்ட ஆதரவான நண்பர்களை உருவாக்கியுள்ளார்கள்.
நீண்டகால உறவுகளில் இருப்பதை விரும்புவார்கள். ரிஷபராசியுடன் ஒத்துப்போவது அவ்வளவு எளிதானது அல்ல. இவர்கள் தனக்கு சொந்தமானவற்றில் மேல் அதீத உரிமையும் மிகவும் பொறாமை கொண்டவராகவும் மாறலாம். மற்றவர்களை மிக ஆழமாக நேசிப்பவர்கள். இயற்கையாகவே பொறாமை குணம் மற்றும் பொருள் பற்றுடையவர்கள். இதில் ரிஷபத்துடன் பொருந்தக்கூடிய ராசிகள். ரிஷபத்துடன் மிகவும் இணக்கமான ராசிகள் கடகம், மகரம், கன்னி மற்றும் மீனம். ரிஷபம் மற்றும் கடகராசியினர் வாழ்க்கை இலக்குகள் கொண்டவர்கள். ரிஷபம் மற்றும் மகர ராசியினர் அற்புதமான கூட்டாளர்கள். ரிஷபம் மற்றும் கன்னி ராசியினர் உயர்பணி நெறிமுறை கொண்டவர்கள். ரிஷபம் மற்றும் மீனராசியினர் ஒரு குடும்பத்தை தொடங்க வேண்டும் என்று ஒற்றுமையாய் கனவினை நனவாக்கக்கூடியவர்கள். இதில் ரிஷபராசியின் குழந்தைகள் எப்படி இருக்கும்? ரிஷபராசி சந்திரன் உச்சமடையும் ராசி என்பதால் பொதுவாக ரிஷபராசியில் பிறந்த குழந்தை அழாமல் அடம்பிடிக்காமல் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். கொழு கொழு என்று சப்ளியாக அமுல் பேபி போல இருக்கும் குழந்தைகள் பெரும்பாலும் ஏப்ரல் பிற்பகுதியில் அல்லது மே மாதத்தின் முற்பகுதியில் பிறந்தவர்களாக இருப்பதுண்டு. இந்த ராசி நிலம் சார்ந்த ராசி என்பதால் இந்த ராசியில் பிறக்கும் குழந்தைகள் எதற்கும் அசைந்து கொடுக்காமல் அப்படியே இருப்பார்கள். அவர்களுக்கு பிடிக்காத ட்ரெஸ் மற்றும் ட்ரெஸ் மாற்றும் போதும் சாப்பிட வைக்கும் போதும் தாய்மார் சிரமப்படுவார். இவ்வாறு சில நேரங்களில் இக்குழந்தைகள் நம் பொறுமையை சோதிப்பதுண்டு. எலிசபெத் மகாராணி, மார்க் சூகர்பெர்க் ஆகியோர் பிறந்த ராசி ரிஷபம். ரிஷபராசி குழந்தைகள் பெரும்பாலும் நல்ல பொஷாக்குடன் இருப்பார்கள். நல்ல குண்டாக தோன்றுவார். நடக்கும்போது அசையாமல் நடப்பார். இக்குழந்தைகள் ஜல்லிக்கட்டு காளை போல மிதப்புடன் நடந்து வருவதை பார்க்கலாம். நாம் வேகமாக வா என்றாலும் அவர்களின் நடையில் எந்த பதற்றமும் இருக்காது. அத்தை அல்லது தாத்தா பாட்டியின் மடியில் குதித்து உட்காருவார்கள். உட்கார்ந்திருப்பவர் வயதானவர் என்றால் வலி உயிர் போகும். சில சமயம் அம்மா அல்லது அப்பாவை இறுக கட்டிப்பிடித்து முத்தம் கொடுப்பார்கள். அப்போது பெற்றோருக்கு மூச்சு திணறும். அப்படி இவர்கள் செல்ல சிட்டுகளாக இருப்பர். ஆனால் வலிமையில் கொம்பு காளை போல இருப்பர். இதில் பொது இடத்தில் கௌரவம். ஆம், ரிஷபராசி குழந்தைகள் எந்த இடத்துக்கும் அழைத்து செல்லலாம். எங்கு வந்தாலும் பணிவாக பண்பாக நடந்து கொள்வார். வீல் பிஹைண்ட் ஆக இருப்பார். இவர்கள் அமைதியாக அறிவோடும் அடக்கத்தோடும் பேசுவார்கள். யாராவது இவர்களை கேலி செய்தால் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். பாய்ந்து சிதைத்து விடுவார்கள். இவர்களை பலர் முன்னிலையில் பெற்றோர் அடிக்கவோ கோபிக்கவோ கூடாது. தடித்த வார்த்தைகளை இவர்களிடம் பேசக்கூடாது. அடிப்பது, பட்னி போடுவது, முட்டி போட வைப்பது, நாயை பெயர் சனினை என திட்டுவது ஆகியவை கூடாது. கண்டிப்பு என்ற பெயரில் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டால் இவர்கள் பிற்காலத்தில் பயங்கரமான முரடர்களாக மாறிவிடுவார். வன்முறை, தண்டனை போன்றவை பொதுவாக குழந்தைகளிடம், குறிப்பாக இவர்களிடம் எதிர்பார்த்ததற்கு மாறான விளைவுகளை ஏற்படுத்திவிடும். இதில் தண்டனை கூடாது. ரிஷபராசி குழந்தைகள் தவறு செய்தால் அதை காரண காரியத்தோடு அமைதியாக எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டும். ஏன் இதை செய்ய வேண்டும், ஏன் அதை செய்யக்கூடாது என்று சாதகபாதங்களோடு விளக்க வேண்டும். புரிந்து கொண்ட பின்பு அதை அவர்கள் தன் வாழ்நாள் முழுக்க பின்பற்றுவர். கண்மூடித்தனமான பழக்கங்களை எல்லாம் இவர்களிடம் திணிக்க முடியாது. பகுத்தறிவு, லாஜிக் போன்றவைதான் இவர்களிடம் செல்லுபடியாகும். ஆனால் கடவுள் பக்தி இருக்கும். சடங்கு சம்பிரதாயங்களை புகுத்த இயலாது. கற்பிக்கும் முறை. இந்த ராசி சுக்கிரனுக்குரிய ராசியாக இருப்பதால் இவர்களுக்கு ஐம்புலன் இன்ப நாட்டம் அதிகம். சொகுசு விரும்பிகள். எனவே இவர்களுக்கு அறிவியல், புவியியல் பாடங்களை சொல்லிக் கொடுக்கும்போது படம் வரைந்து அல்லது வண்ணங்களை பயன்படுத்தி சொல்லி தந்தால் நன்றாக புரிந்து கொள்வார்.
ஆங்கிலம், தமிழ் போன்ற மொழி பாடங்களை பாட்டு போல ரகம் போட்டு சொல்லிக் கொடுத்தால் ஆர்வமாக படிப்பார்கள். இதில் கண் படம் பார்ப்பது, காது ராகம் கேட்பது, வாய் பாடுதல், கை கால் தொடுதல் என அனைத்து புலன்களும் ஈடுபடும் வகையில் கற்றுத்தருவது நல்ல பலனை தரும். இவர்கள் பாடங்களை மிகவும் கவனமாக கருத்தூன்றி படிப்பர். படிப்பதில் ஒரு ஒழுங்குமுறையை பின்பற்றுவர். 10, 12ஆம் வகுப்பு வரும்போது பொறுப்புடன் அபாரமாக படிப்பர். போட்டித் தேர்வுகளுக்கு சின்சியராக முயற்சி செய்து படித்தேறிவிடுவார். பெரும்பாலும் இவர்கள் முதல் முயற்சியிலேயே வெற்றி கனியை பறிப்பர். அந்த அளவுக்கு இவர்களுக்கு படிப்பிலும் செய்யும் வேலையிலும் கருத்தும் கவனமும் இருக்கும். சிறு வயதிலேயே சாணக்கியத்தனம், ராஜதந்திரம் எல்லாம் இருக்கும். நோகாமல் நொங்கு தின்னும் குழந்தைகள் இவர்கள். இதில் கலையார்வம். ரிஷபராசி குழந்தைகள் மென்மையான நளின கலைகளில் ஆர்வம் காட்டுவார். அமைதியான பாடல்களை பாடவும் கேட்கவும் விரும்புவர். கர்நாடக சங்கீதம் பிடிக்கும் அளவுக்கு இவர்களுக்கு சத்தம் அதிகமான சினிமா பாட்டோ ஹிப்ஹாப் பாடல்களோ பிடிக்காது. எப்போது பார்த்தாலும் மெலடி மெலடி என்றே கேட்டுக்கொண்டிருப்பார். அதுபோல நடனத்திலும் குத்துப்பாட்டை ரசிப்பதை விட மென்மையான உடல் அசைவுகள் கொண்ட கிளாசிக் நடனத்தை அதிகம் இந்த குழந்தைகள் விரும்பும். அதில் பயிற்சி அளித்தால் சிறந்த கலைஞர்களாக உருவாகுவர். ரிஷபராசி குழந்தைகள் நாட்டுப்புற கலைகளை விட செவ்வியல் கலைகளை அதிகம் விரும்புவர். பண்பாடு, கலாச்சாரம் பற்றி அறிந்து கொள்ளும் ஆர்வம் இருப்பதால் தாத்தா பாட்டியுடன் ஒட்டிக்கொள்வார். சட்டென்று எந்த மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ள மறுப்பர். கொஞ்சம் பத்தாம் பசலிகள் போல தோன்றும். ஆனால் மாற்றத்துக்கான காரணம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் மறுப்பின்றி ஏற்றுக்கொள்வார். இதில் அப்பா செல்லம். ரிஷபராசி குழந்தைகள் வளர்ந்த பிறகு அவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்க மாட்டார்கள். ஆனால் சிறு வயதில் அப்பா செல்லமாக மகனும் அம்மா செல்லமாக மகளும் இருந்து கொண்டு அவர்களை அடித்து துவைத்து பிழிந்து எடுத்துடுவார். ரிஷபராசிக்குரிய கிரகம் சுக்கிரன் என்பதால் மாற்றுப்பாலின ஈர்ப்பு சிறப்பாக அமைந்திருக்கும். சுக்கிரன் காதலுக்குரிய கிரகம் அல்லவா? தங்களுக்கு பிரியமானவர்களை இந்த குழந்தைகள் அடித்து கிள்ளி கடித்து கொஞ்ச விரும்புவார்கள். வளர்ந்த பின்பு கேரம் போர்டு, தாயம் போன்ற இன்டர்கேம் விளையாட்டாகவே விரும்புவர். வெயிலில் ஓடி பிடித்து விளையாடுவதை விரும்புவதில்லை. இருந்தாலும் மறுப்பின்றி ஏற்றுக்கொள்வார். இதில் பெரியவர்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் ரிஷபலக்கணத்தில் பிறந்தவர். ரிஷபம் நில சார்ந்த நிலையான இரண்டாவது ராசியாகும். இதற்கு அதிபதி சுக்கிரன். எனவே உங்களுக்கு நல்ல சிவந்த மேனியும் பெரிய மூக்கு மற்றும் வாயும் அகலமான தோள்களும் கரிய கண்களும் தலைமுடியும் இருக்கும். உங்களுக்கு சுருட்டை முடி இருக்கலாம். நீங்கள் கோபக்காரராக இருப்பீர்கள். வாழ்க்கையில் சுகபோகங்களை அடைவதற்கு மதுபானத்தில் மிகுந்த விருப்பமுடையவர். உங்கள் எதிர்பாலைச் சேர்ந்தவர்களின் நட்பை நீங்கள் விரும்புகிறீர்கள். நீங்களாகவே ரசித்து அனுபவித்து இன்பம் காணக்கூடியவர். மிகவும் மோசமான சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் நீங்கள் மிகவும் பொறுமையாக இருப்பவர். ஒளிமறைவின்றி எதிலும் மனம் விட்டு வெளிப்படையாக பேசக்கூடியவர். நீங்கள் நேர்மையான சுபாவம் கொண்டவர். அதனால் மற்றவர்கள் உங்கள் கருத்துக்களை சார்ந்திருக்கிறார்கள். நீங்கள் ராஜதந்திரம் படைத்தவர். உங்கள் மனதை புரிந்து கொள்வது அவ்வளவு எளிதல்ல. நீங்கள் தோட்டங்கள், மனைகள் போன்ற எஸ்டேட் வசதிகளையும் அனுபவிப்பீர்கள். கலையில் ஆர்வம் கொண்ட நீங்கள் கலை சார்ந்த முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றி காண்பீர்கள். உங்களுக்கு மென்மையான சருமம் இருக்கும். அழகையும் சொகுசையும் மிகவும் விரும்பும் நீங்கள் உங்கள் இல்லத்தில் ஆசை கொண்டவர். உங்கள் குழந்தைகளிடம் மிகுந்த அன்பும் ஈடுபாடும் கொண்டவர். உங்கள் மனைவி அல்லது கணவர் உரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடும். நீங்கள் பதற்றப்படாமல் மென்மையாக பேசக்கூடியவர். ஓரளவுக்கு உங்கள் சுபாவத்தில் பெண்மை குடிக்கொண்டிருக்கும். இலகிய கருணை நெஞ்சம் படைத்த நீங்கள் நல்ல மனிதர்களுடன் சம்பந்தப்பட்டவர். உங்களுக்கு நீண்ட பற்கள் இருக்கும். சமுதாயத்தில் நீங்கள் நல்ல பெயரும் புகழும் பெறுவீர்கள். ஆழ்ந்த உள்ளத்து உணர்ச்சிகளை கொண்ட நீங்கள் அமைதியை விரும்புகிறவர்கள். சமூக மற்றும் குடும்ப ரீதியான கடமை பொறுப்புகளை நீங்கள் எப்பொழுதும் நிறைவேற்றி வைத்திட முயல்வீர்கள். காதல் விவகாரங்களில் நீங்கள் எப்போதும் விசுவாசத்துடன் இருக்க முயற்சி செய்வீர்கள். குடும்ப ரீதியில் நல்ல மகிழ்ச்சியை அனுபவிக்க நீங்கள் எப்பொழுதும் குடும்ப உறுப்பினர்களின் முன்னேற்றத்தில் மிக்க ஆர்வம் கொண்டவர். நல்ல உடுப்புகளை விரும்பும் நீங்கள் வாழ்க்கையில் பல சுகபோகங்களையும் ரசித்து அனுபவிக்கக்கூடியவர். உங்கள் ராசிக்கு கடவுளை வழிபடுங்கள், எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்பிக்கை இல்லாதவர்கள் இதை பாருங்கள். இறைவனை எப்பொழுதும் நினைத்திருப்பது பக்தியா? எது உண்மையான பக்தி என்று தெரியுமா? இந்த கதையை கேட்டால் இனிமே ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த பெயரை சொல்லுவீங்க. ஆம், உண்மையான பக்தி எது என்று பல சமயங்களில் பலருக்கு கேள்வி எழுந்திருக்கும். எப்பொழுதும் இறைவனுக்கு பூஜை செய்து கொண்டிருப்பவர்கள் மத்தியில்தான் இறைவனே இல்லை என்று கூறுபவர்களும் உண்டு. இறைவனுடைய பெயரை உச்சரித்து கொண்டே இருந்தால்தான் சிறந்த பக்தி என்று பலரும் சொல்வது நியாயமா? எது சிறந்த பக்தி என்பதை நிரூபிக்கும் இந்த கதையை நீங்கள் ஒரு முறை படித்தால் இனி இந்த தவறை செய்ய மாட்டீர்கள். இதுதான் ஸ்ரீ வைகுண்டத்தில் இருக்கும் நாராயணன் சிறந்த ஹரிபக்தராக புராணங்கள் மூலம் நாம் அறிந்திருப்போம். எப்பொழுதும் நாராயணா நாராயணா என்கிற பெயரை உச்சரித்து கொண்டே இருக்கும் இவரை விட சிறந்த பக்தன் ஈரேழு உலகங்களிலும் இருந்துவிட முடியாது என்றெல்லாம் நினைத்திருப்போம். ஆனால் இவருக்கு வந்த சோதனையை பார்ப்போம். ஒரு முறை ஸ்ரீ வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவிடம் உரையாடி கொண்டிருந்த நாரதருக்கு தன்னை விட சிறந்த பக்தன் இல்லை என்கிற கர்வம் உண்டானது. ஒரு நாளைக்கு கோடி முறை உங்கள் பெயரை உச்சரிக்கும் நான் தானே உங்களுடைய சிறந்த பக்தன் என்று நாரதர் மகாவிஷ்ணுவிடம் கேட்டார். இதற்கு மகாவிஷ்ணு, இல்லை, உன்னை விட சிறந்த பக்தன் ஒருவன் இருக்கிறான் என்று கூறிவிட்டார். இதனால் அதிர்ச்சி அடைந்த நாரதர், அவர் யார்? அவரை நான் கண்டே ஆக வேண்டும், கண்டே தீர வேண்டும் என்று கோபம் கொண்டார். இதற்கு மகாவிஷ்ணு மிகவும் சாந்தமாக ஒரு ஊரின் பெயரை கூறி, ரங்கன் என்னும் அவன்தான் என்னுடைய சிறந்த பக்தனாக இருக்கிறான் என்று கூறினார். உடனே அவ்வூருக்கு புறப்பட தயாராகிவிட்ட நாரதர் எப்படியாவது அந்த ஊரில் இருக்கும் ரங்கனை கண்டுவிட வேண்டும் என்றும் அவன் எந்த அளவிற்கு சிறந்த பக்தன் என்பதை நானும் பார்த்து விடுகிறேன் என்றும் கூறிவிட்டு கிளம்பினார். அவரை அடைந்த நாரதர் ஒரு நாள் முழுவதும் ரங்கன் என்ன செய்து கொண்டிருக்கிறான், எந்த அளவிற்கு பக்தியுடன் இருக்கிறான் என்பதை கவனித்து வந்தார். ரங்கன் காலையில் எழுந்ததும் குளித்து முடித்து சுத்தமாகி எல்லா வேலையும் செய்துவிட்டு ஒரு முறை ஹரி நாராயணா என்று இறைவன் நாமத்தை உச்சரித்துவிட்டு கலப்பையை தூக்கி விவசாயம் செய்ய கிளம்பிவிட்டான். வயலுக்கு சென்றதும் அங்குள்ள பணியாட்களை ஒவ்வொரு வேலைக்கும் பிரித்து கொடுத்துவிட்டு தானும் பணியில் ஈடுபட துவங்கிவிட்டான். நாள் முழுவதும் அயராத உழைப்பை கொடுத்து எல்லா வேலையையும் செய்துவிட்டு களைப்புடன் வீட்டுக்கு வந்தான். கலப்பையை இறக்கிவிட்டு ஹரி நாராயணா என மறுபடியும் இறைவனுடைய நாமத்தை உச்சரித்துவிட்டு மனைவி பரிமாறிய உணவை சாப்பிட்டுவிட்டு தூங்கிவிட்டான். இதை கண்டு கொண்டிருந்த நாரதருக்கு பெரும் கோபம் ஏற்பட்டது. உடனே மகாவிஷ்ணுவிடம் சென்று, அவன் ஒரு நாளைக்கு 2 முறை மட்டும்தான் உங்களுடைய நாமத்தை உச்சரித்தான், ஆனால் நான் 1 கோடி முறை உச்சரிக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அவன் எப்படி உங்களுடைய சிறந்த பக்தனாக முடியும் என்று ஆவேசமாக கேட்டார்.
நாள் முழுவதும் அவன் பல வேலைகளை செய்து களைப்பில் இருந்தாலும் 2 முறை என்னுடைய பெயரை உச்சரித்தான். ஆனால் ஒரு வேலையும் செய்யாமல் இன்றைய நாள் முழுவதும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நீயோ ஒரு முறை கூட என் பெயரை உச்சரிக்கவில்லை என்று கூறினார். இதை கேட்ட நாரதர் தன் கர்வம் கலைத்து சாந்தம் ஆகிவிட்டார். எனவே எவ்வளவு நேரம் இறைவனுடைய நாமத்தை உச்சரித்து இறைவனை நினைக்கிறோம் என்பது முக்கியமல்ல. எவ்வளவு வேலை இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இறைவனை நினைத்தால் கண்டிப்பாக இறைவனுடைய பக்திக்கு நாம் தகுதியானவராக இருக்கிறோம் என்பதுதான் அர்த்தம். மனமும் சாந்தமாகும்.